என் பேர் வசீம் அக்ரம். என் ஏஜ் டுவெண்ட்டி எயிட் ஏஜ் ஆகுது. என் இப்போ என்ன பிரச்சனைனா, எனக்கு என் பாடி வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இந்த வெயிட்டாக இருக்கிறதுனால எனக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்து சந்திச்சிருக்கேன் நான். என்னென்னா, எனக்கு சிவியராக வந்து ஹெட் பெயின் இருக்கும், ப்ளஸ் பேக் பேக் பெயின். எங்கே போனாலும் ஸ்டெப் ஏறினாலும் ரொம்ப மூச்சு வாங்கும். இதை இதை நான் வந்து எப்படா சால்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த போது தான் எங்கள் அண்ணன் ஜாவித் அண்ணன் வந்து எங்கள் கோச்சை இன்ட்ரடியூஸ் பண்ணார். எங்கள் கோச் ஷெரீஃப் சார் வந்து எனக்கு வந்து உணவு முறையை வந்து எப்படி உணவு முறையை வந்து மாற்றிட்டாரு. ப்ளஸ் அது வேறு இல்லாத என் டைமிங்கும் தூக்கத்தோடைய டைமிங்கும் மாற்றிட்டு அவர் என்னென்ன சொல்கிறாரோ கன்சிடென்சியாக ஒரு ரொட்டேட்டினாக ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணனால என் வெயிட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஜாயின் பண்ணும்போது, ஜாயின் பண்ணி இப்போ ஒன் மந்த் ஆகுது. ஒன் மந்த்தில் இப்போ என் வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருந்தேன். இப்போ என் கரண்ட்டாக வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஒன் செவன் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து எங்கள் ஜாவித் பாய் ப்ளஸ் என்னோடய கோச் ஷெரீஃப் சார் அண்டு எனக்கு ச சப்போர்ட் பண்ண எங்கள் அண்ணி ரேஷ்மா ப்ளஸ் மார்க் ஏர்பி சாருக்கு ரொம்ப நன்றி. Thank.